தன்னை நேசிப்பவர்கள் அதிகம் இருப்பார்கள், தான் நேசிக்கும் நபர்கள் குறைவா இருக்கும். அதாவது இவங்களை நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கணும், நிறைய பேர் வந்து அவங்க கூட பழகணும், இல்லை வந்து அவங்க கூட பழகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இவங்களுக்கு செலக்டிவா ஃப்ரெண்ட்ஸா வச்சிருப்பாங்க. அதாவது தன்னை நேசிப்பவர்கள் அதிகம் இருப்பார்கள், ஆனா வந்து தான் நேசிக்கும் நபர்கள், தனக்கு பிடிச்ச நபர்கள் ரொம்ப குறைவா வச்சிருப்பாங்க. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா Red Suva Frangipani.
Sir, இந்த கிளாஸ் பற்றி எழுதியிருக்காங்க. அப்பா இறந்தப்போ எங்க வீட்டில் ஒரு 1 மந்த்.
ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சப்போஸ் அவங்க ஒரு சிலரை நேசித்தாலும், யாரோ ஒரு சிலரை நேசித்தா கூட என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஒரு சிலர் வந்து அவங்க மேல ரொம்ப ஓவர் பொசசிவ் ஆயிடுவாங்க. இவங்க கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்பவுமே துக்கம் சோகம் அப்படின்றது ஒண்ணு இருக்கும் பொதுவா. ஏன் இருக்கும் அப்படின்னா, யாராவது அவங்க ரொம்ப க்ளோஸ்டு பர்சன் வந்து யாராவது இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதனால இருக்கலாம். ரெண்டாவது இவங்க கேரக்டர் எப்படி இருக்கும்னா, தன்னை நேசிக்கிறவங்க அதிகமா இருப்பாங்க, ஆனா இவங்க நேசிக்கிற நபர்கள் ரொம்ப குறைவா இருப்பாங்க, செலக்டிவா இருப்பாங்க. இன்கேஸ் அந்த செலக்டிவ் மெம்பர்ஸை கூட நேசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா ரொம்ப பொசசிவ் லெவல்ல நேசிப்பாங்க. அதனால எப்பவுமே அந்த பொசசிவ்ல இருந்து வெளியே வர முடியாம என்ன பண்ணுவாங்க, ஒரு கொதிப்புடனே இருப்பாங்க எப்பவுமே. உணர்ச்சி மிகை, கொந்தளிப்பு.
Over possessiveness.
அப்போ Red Suva Frangipani எடுக்கும்போது அவங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். அடுத்து தன்னை மென்மையாக கவனித்துக் கொள்ளும் நபர்களின் உறவுகள் கிடைக்கும். அதாவது இவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இவங்களை வந்து அப்ரோச் பண்ணாலும், ஃப்ரெண்டாகவும் அப்ரோச் பண்ணாலும் இல்லை வந்தா கூட இவங்க செலக்ட் பண்ணுவாங்க. ஆனா செலெக்ஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த ஓவர் பொசிட்டிவா இருக்கும். ஆனா பாசிட்டிவ்ல நல்ல மன அமைதி கிடைக்கும். இவங்களை யார் உண்மையா ரொம்ப சாஃப்டா நேசிக்கிறாங்களோ அந்த நபர்கள் வந்து அதிகமான ஃப்ரெண்ட்ஸ் உள்ள வருவாங்க. புஷ் ஃபிளவர்ஸை பத்தி நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். இது வந்து நம்ம ஐடி, ஈகோ, சூப்பர் ஈகோன்னு ஐடி வேலை செய்யுது. இந்த ஐடி அப்படின்றது உறவுகளும் ஐடி தான் வரும். ஏன்னா ரிலேஷன்ஷிப் அப்படின்றது உள்ள இருக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அவங்கள பார்க்கும்போது ஃபீல் ஆகுது, அந்த ஃபீலிங் சம்மந்தப்பட்ட விஷயம். பசிக்கிறது அப்படின்றது ஒரு ஃபீலிங் தான், தாகம் எடுக்கிறதுன்றது ஒரு ஃபீலிங் தான், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து எனக்கு வேர்க்குது, சூடா இருக்கிறதுன்றதும் ஒரு ஃபீலிங் தான். எனக்கு வந்து காதல் உணர்வு வருதுன்றதும் ஃபீலிங் தான், காம உணர்வு வருது அப்படின்றதும் ஃபீலிங் தான். எல்லாமே ஐடியில வருது. அப்ப ரிலேஷன்ஷிப் ஆல்சோ ஐடியில தான் ஸ்டார்ட் ஆகும். அதனால தான் அதிக, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகமா உறவுகள் சார்ந்த விஷயங்களை வந்து நீங்க கரெக்டா சரி பண்ணிட்டீங்கன்னா ஹெல்த் வெல்த்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதே இல்லை, தானா நடக்கும். சரிங்களா? ஸோ ஹெல்த்தும் வெல்த்தும் இயற்கையால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம்.
எப்பன்னா கொடுக்கப்பட்ட உறவுகளை நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா, ஹாப்பியா இருந்தீங்கன்னா. இந்த உலகத்துல உங்களை பிறக்க வச்சது உங்களை வந்து அப்படியே கூட வச்சிருந்துருக்கலாம். ஒரு உயிருள்ள ஜடமா உங்களை பிறக்க வச்சது அப்படின்றது இந்த உலகத்துல நான் சொல்ற மாதிரி 84 லட்சம் கோடியான உயிரினங்கள் இருந்தாலும் எல்லாத்துக்கூடமே ஏதோ ஒரு நம்ம தொடர்போட தான் இருக்கும், தெரிஞ்சோ தெரியாமலையோ. அதுல நம்ம மனிதர்களாகிய நாம க்ளோஸ் சர்க்கிள் கூடவாது நம்ம எப்பவுமே ஹாப்பியா இருக்கிறது அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். அப்போ உறவுகள் அப்படின்றது அந்த சைக்காலஜில ஐடியில தான் வரும்ன்றதுனால நம்ம ஐடி தான் எல்லாமே ட்ராக் பண்ணுது. அதனால தான் புஷ் ஃப்ளவர் வந்து எப்பவுமே சக்ஸஸ் பண்றதுக்கு காரணம் வந்து நம்ம பேஸை கண்டுபிடிச்சிட்டோம். ரிலேஷன்ஷிப்பை சரி பண்ணா ஹெல்த் தானாவே சரியாகும். அது வந்து கடவுள் கொடுக்குற கிஃப்ட் ஹெல்த். சரி, நீங்க சந்தோஷமா ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருக்கும்போது எந்த வியாதியும் உங்களுக்கு வரப்போதில்லை. நீங்க தனிமையில இருக்கும்போது பல வியாதிகள் உங்களை வந்து சேரும், தானா நடக்கும். இப்போ முதுமையில அதிகமா நோய் வரதுக்கான காரணம் இதுவும் ஒண்ணுதான். நம்ம நினைச்சிருக்கோம் ஏன் முதுமை ஆனவொன்னே நிறைய நோய்கள் வருதுன்னா அவங்க தனிமைப்படுத்தப்படுறாங்க, அதுவும் ஒரு காரணம். தனிமை இல்லாத வாழ்க்கை வாழக்கூடிய முதுமை ஆளுங்க பாருங்க, அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்டிவா தான் இருக்கிறாங்க. ஓகே.